பல சாதனைகளுக்கு சொந்தக்காரர் ஜானி சின்ஸ். அவரோட சாதனையை பார்த்து எவ்வளவு பேர் ஷாக்கா இருக்காங்க. ஜானி சின்ஸ் தெரியும் இல்லையா? அவர் ஒரு ஆக்ஷன் ஹீரோ, பல பேருக்கு வந்து ரோல் மாடல், ஏன் மானசீக குருவாவே இருந்திருக்காருன்னு வைங்களேன். அவர் வழியில நாம இருக்கணும் அப்படின்னு பல பேர் அவரை பயங்கரமா ஃபாலோ பண்றாங்க. ஆனா அப்பேற்பட்ட ஜானி சின்ஸே ஷாக்காகிற அளவுக்கு ஒரு சம்பவத்தை இங்க பண்ணியிருக்காங்க. அதாவது ஜானி சின்ஸ் அவங்க சாதனைக்கு முன்னாடி ஜானி சின்ஸ் எல்லாம் சோட்டா பாய், சின்ன பையன், அவங்க கிட்ட அப்ரண்டிஸா வேலை பார்க்குற அளவுக்கு இருக்கு. இப்போ சும்மாவா சொல்லுவாங்க, அது என்னது பாலியல் சல்சா பார்ட்டி இல்லையா, தெரியலப்பா, சும்மாலாம் சொல்ல மாட்டாங்கல்ல. இப்போ அந்த கூட்டு பாலியல் வன்முறைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதை பத்தி என்னன்னு தெரியும் இல்லையா? அதாவது ஒரு 5-6 பேர் சேர்ந்து ஒரு பொண்ணையோ ரெண்டு பொண்ணையோ இல்லை கையில எத்தனை பொண்ணு கிடைக்குதோ அத்தனை பொண்ணுங்களையும் வந்து அவங்க இஷ்டத்துக்கு வேட்டையாடுறது, அதுக்கு பேர் கூட்டு பாலியல் வன்முறை. இந்த கூட்டு பாலியல் வன்முறைன்றது அந்த இடத்துல இருந்து அந்த பொண்ணுங்களை அவனுங்க பிசிக்கலா வந்து அபியூஸ் பண்றது மட்டும் கிடையாது. அப்படி அந்த கூட்டத்துல இருக்கான் பார்த்தீங்களா, ஒன்னா சேர்ந்து பண்றான் பார்த்தீங்களா, அவன் கூட ஒன்னா இருக்கிறதும் தோள் மேல தோள் போட்டு கை போட்டு கட்டி பிடிச்சி அவனை காப்பாத்துறதும் அந்த பொண்ணை அபியூஸ் பண்றதை விட ஒரு படி அதிகம், ஒரு படி அதிகம். அப்பனும் மகனும் என்ன ஆட்டம் போட்டிருக்காங்க, ஆனா அவங்க கூட சேர்ந்து இவங்களும் என்ன ஆட்டம் போட்டிருக்காங்க பார்த்துருவோமா? மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் தா கூத்தடி கோபி. நல்லா மேடை போட்டு பேசுறப்ப வக்கனையா பேசுவாங்க இல்ல, பொண்ணுங்களுக்கு ஒண்ணுன்னா எங்களால பொறுக்கவே முடியாது, நெஞ்சு பொறுக்குது இல்லையே. ஆனா அது மேடையில பேசும்போது மட்டும்தான், ரூமுக்குள்ள பொண்ணுங்க கூட பேசும்போது நெஞ்சு பொறுக்குது இல்லையேன்னு வராது. அந்த பிளாங்கை நீங்களே ஃபில்லப் பண்ணிக்கங்க. இல்ல இவங்க அந்த அரசியல் எவ்வளவு வக்கரமா இருக்கு உள்ளுக்குள்ள, அவங்க எந்த அளவுக்கு இறங்குவாங்க, எவ்வளவு கேவலத்தையும் தாங்கிறதுக்கு தயாரா இருக்கிறாங்கன்றதையும் பார்த்துக்கங்க. அதாவது தெரியலன்னா பரவாயில்ல, எலெக்ஷன்ல எப்படியாவது ஜெயிக்கணும், எப்படியாவது ஜெயிக்கணும், எனக்கு எதை பத்தியும் கவலை கிடையாது அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக அவன் எவ்வளவு பொண்ணுங்களை விரட்டி விரட்டி வேட்டையாடி இருக்கான் அப்படின்றத பத்தி எனக்கு கவலை இல்லை. அப்படி விரட்டி விரட்டி வேட்டையாடினதை வீடியோவா எடுத்து அப்பப்ப போட்டு காமிச்சு மறுபடியும் மறுபடியும் ஆளை கூப்பிட்டு விடுறான், அதை பத்தி எனக்கு கவலை கிடையாது. ஆனா ஜெயிச்சிடணும், ஜெயிச்சிடணும், எப்படியாவது ஜெயிச்சிடணும். 300 பொண்ணுங்க, ஜஸ்ட் ஆஃப்டர் ஆல் 300 பொண்ணுங்க, அவ்வளவுதானே. இதை செஞ்சது Prajwal Revanna ஐயா, அதாவது பையன் எம்பி, அப்பா எம்எல்ஏ, தாத்தா முன்னாள் பிரதமர், ஃபேமிலி ஹிஸ்டரி.
இத அவங்களுக்கு இதுக்கு முன்னாடி தெரியலன்னா பரவாயில்ல. அதாவது இப்போ பாஜக கூட கூட்டு சேர்ந்து கூட்டு பால் ஏதோ ஒண்ணு வச்சு சேர்றதுக்கு முன்னாடி எனக்கு தெரியலப்பா, எனக்கு இவனை பத்தி தெரியாது, ஒண்ணுமே தெரியல, ஏமாத்திட்டாங்க, மறைச்சிட்டாங்க. 2023ல இவங்க கூட வந்து ஜாயின் பண்ணணும் அப்படின்னு சொன்னப்போ வேண்டாம், இதுக்கு நம்ம இங்க இவங்க கூட சேர வேண்டாம். ஏன் சேர வேண்டாம் அப்படின்னா, இவர் மேல இவ்வளவு அலிகேஷன்ஸ் இருக்கு, ப்ரூஃபோட இருக்கு, நம்ம கையில மட்டும் இல்ல அவங்க கையிலே மாட்டி இருக்கு. தயவு செய்து இவங்க கூட கூட்டு வச்சுக்காதீங்க, அது உங்களுக்கு நல்லது இல்ல, அது உங்களுக்கு நீங்களே வச்சுக்கிற வேட்டு. அதுவும் இங்க கர்நாடகால இருக்கிற பாஜகவை சேர்ந்த ஆள் தேவராஜுலு கவுடாவே ஏதோ ஒரு ஆள், அவரு லெட்டர் இங்க உள்ளவங்களுக்கும் சொல்லியிருக்காரு, மேலையும் தனியா கடிதமும் போட்டிருக்காரு. ஆனா அதை எவனுமே அங்கே கண்டுக்கல, அவங்க அதை பத்தி கொஞ்சம் கூட கண்டுக்கல. ஆக்சுவலி இவருக்கு ரிப்ளை பண்ணல தவிர அந்த இன்புட்டை வாங்கி வச்சுக்கிட்டு பேசியிருக்காங்க, இந்த மாதிரி உங்க அந்த பையனுக்கு வேண்டாங்க. ஏற்கனவே அவர் சிட்டிங் எம்பி வேற, இப்போ வயசு 33, 28 வயசுல சிட்டிங் எம்பி, மறுபடியும் வந்து பாஜக சார்பா போட்டி போறாரு. அதை போட்டி போறதுக்கு தான் எவ்வளவோ கூப்பிட்டு வச்சு பேசுறாங்க. ஐயா குமாரசாமி கிட்டே சொல்லியிருக்காங்க, வேண்டாங்க, நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க, நீங்க எல்லாம் பாதுகாப்பா எல்லாத்தையும் பேக் பண்ணி வச்சிருக்கீன்ட்டு, ஏதாச்சும் ஒரு பரதேசி எடுத்து பரப்பி விட்டுருவேன், அப்புறம் நமக்கு ரொம்ப கஷ்டமா போயிடும். இவன் அதான் இவர் உள்ள வந்தால், ரேவண்ணா உள்ள வந்தால், Prajwal Revanna அவர் வேற, அப்பா ரேவண்ணா வேற, இது மகன் ரேவண்ணா. இருந்தாலும் என்ன பண்ணிருக்காரு அவர், அப்பா இல்ல இல்ல என் பிள்ளைக்கு நீங்க சீட்டை கொடுத்தே ஆகணும், அதுவும் இந்த தொகுதி தான் நிக்கணும். ஏன்னா அந்த தொகுதின்றது வந்து அவங்களுக்கு ஃபேவரட், அவங்களோட ஆஸ்தான தொகுதின்னு வைங்கள, இத்தனை ஆண்டு அனுபவிக்கிற தொகுதி அந்த தொகுதி. கொண்டாந்து கொடுத்தா எலெக்ஷனுக்கு முதல் நாள் வீடியோ லீக் ஆகுது. ஆக்சுவலி வீடியோ லீக் ஆகிறப்ப எல்லாருக்குமே ஒரு டவுட் வரும். இது ஏன்னா எப்பயுமே எலெக்ஷன்ல ஏதாச்சும் ஒன்று எவனாச்சும் ஒருத்தன் எங்கேயாவது தூக்கி எதையாச்சும் ட்ரை பண்ணுவேன். ஃபர்ஸ்ட் எவனுமே நம்பல, இல்லை இல்லை வாய்ப்பு இல்லைப்பா, அந்த ஃபேமிலி எவ்வளவு பெரிய ஃபேமிலி, என்ன ஒரு பேக்ரவுண்ட் உள்ள ஃபேமிலி, அவங்க போய் இப்படிலாம் இருப்பாங்களா? ஆனா வீடியோ லீக் ஆன உடனே 300 பொண்ணுங்க அப்படின்ற ஒரு லிஸ்ட் வந்து விழுகுது. ஏன்னா ஒரு வீடியோ ரெண்டு வீடியோனா நம்ம சரி ரைட்டு இருந்திருக்கலாம், அது இது கண்டிப்பா இருக்காது. ஒரு 10 வீடியோ 20 வீடியோனா சொல்ல முடியாதுப்பா. 300 வீடியோ அப்படின்றப்ப டவுட்டு. அதுக்கடுத்து என்னாச்சு, ஆளு வீடியோ ரிலீஸ் ஆன உடனேயே ஆளு பாரினுக்கு பறந்துருச்சு.
இப்படி ஒரு சம்பவம், அதாவது இப்படி ஒரு கான்ஸ்பிரசி ஓடிக்கிட்டு இருக்கு, இவர் இதுல இன்வால்வ் ஆகியிருக்காரு. நியாயமா இவங்க என்ன பண்ணணும்? எப்படி ஃபாரினுக்கு ஓட முடியும்? ஓடிட்டாப்ல சந்தேகம் அந்த இடத்துல. சரி ரைட்டு ஓகே, எவனோ ஒருத்தன் தேவையில்லாம, ஏன்னா வயசு அப்படி அப்படி ஏதாவது அவங்க ஒரு இணக்கமா கூட இருந்திருக்கலாம் இல்லையா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கப்பதான் ஒரு 68 வயசு வீட்டு வேலைக்காரி வந்து ஓடி வந்து விழுந்திருக்கு. என்னையே என்னன்னு அசம் பண்ணிட்டாங்க சார். 68 வயசு வேலைக்காரி. அதுல அல்டிமேட் என்னன்னா, அவர் மட்டும் இல்ல, அப்பா ஒரு பக்கம் கூட்டிட்டு போவாராம், அதுக்கப்புறம் பையன் ஒரு பக்கம் கூட்டிட்டு போவாராம் வீட்டுக்குள்ள. அந்த அம்மா அது எப்படி வாயால சொல்றதுன்னு தெரியல. அந்த இடத்துல 68 வயசு பொம்பளையே நீங்க இந்த ஆட்டம் ஆட்டிருக்கீல்ல, அந்த அம்மா கதற அளவுக்கு கொண்டாந்து விட்டுருக்கீல்ல. வீட்டுல ஒய்ஃப் இல்ல, லேடிஸ் எல்லாம் இல்லை அப்படின்னா அப்பாவும் புள்ளையும் ஹாயா ஆட ஆரம்பிச்சிருவாங்களா. அதாவது யார் யார் அப்போ இவங்கெல்லாம் வந்து ஒரு அரசியல் பின்புல, ஏன்னா அப்பா எம்எல்ஏ, பையன் எம்பி, நிறைய பேர் பார்க்க வருவாங்க, உதவி கேட்டு பல பேர் வருவாங்க. அப்படி உதவி கேட்டு பல பேர் வர்றப்போ அவங்கள உள்ள கூப்பிட்டு வச்சு ஊறுகாய்க்கிறாங்க. இது நடந்திருக்கு. வெறும் உதவி கேட்டு வர்றவங்க மட்டும் இல்ல, கட்சியில இருக்கிறாங்க பார்த்தீங்களா, வெளியில இருக்க ஆளையே இப்படி பண்றாங்க, கட்சியில இருக்கிறவங்க எல்லாம் எப்படி இருப்பாங்க? அதெல்லாம் ஒரு உரிமையோட கூப்பிடுவாங்க போல. வாமா என்னம்மா தனியாவே இருக்கீங்க, நம்மெல்லாம் சேர்ந்து வளர்க்க வேண்டாமா கட்சிய, ரகசியம் உன்கிட்ட மட்டும்தான் சொல்ல போற வா அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போவாங்க போல. இது இல்லாம கவர்மெண்ட்ல இருந்து வருவாங்க சில பேர், சிபாரிசுக்கு வருவாங்க, டிரான்ஸ்பருக்கு வருவாங்க, இது ப்ரொமோஷன் கேட்டு வருவாங்க. எல்லாரையும் உட்கார வச்சு அழகா வீடியோவெல்லாம் செட் பண்ணி பக்காவா, ஆனா அதை எடுத்து எகைன் அண்ட் எகைன் அண்ட் எகைன் திடீர்னு ஒரு மூடு வரப்ப ஆமால இந்த பொண்ணு ஃபோன் போட்டு வர சொல்லுவாங்க. இது நடந்திருக்கு. இந்த விஷயம் முன்னாடியே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. இதுல பெரிய கொடுமை என்னன்னா, ஐயா மோடி இருக்காருல்ல, மோடி இவரை பத்தி பேசி பெருமையா பேசி வாக்கு சேகரிக்க போனார். இது அவருக்கு ஐயா மோடிக்கு தெரியுமா தெரியாதான்றது தெரியல. ஆனா கடிதம் அனுப்பி வச்சது உண்மை. அது அவர் கண்ணுக்கு தெரிஞ்சிச்சா காதுக்கு போச்சா? ஒரே மேடையில் இப்ப ஐயா குமாரசாமி இருக்கார்ல, ரொம்ப சொந்தக்காரர், வேண்டப்பட்டவர் அவர். அவர் இந்த விஷயத்துல நான் மானஸ்த இந்த விஷயத்துல நான் தலையிட மாட்டேன். ஏன்னா இது அவன் சொந்தக்காரன், எங்க இது கட்சியில இருக்கிறவன், நான் சப்போர்ட் பண்றேன், அதெல்லாம் வேற. ஒரு காமன் மேனா என்னால இதை ஹேண்டில் பண்ண முடியாது. இப்ப அமித்ஷா ஐயா கேள்வி கேட்கிறாரு, காங்கிரஸ் என்னத்தை அவங்களுக்குள்ள உட்காந்து நோண்டிக்கிட்டு இருந்துச்சு, தோண்டிக்கிட்டு இருந்துச்சு, எப்படி தப்ப உள்ள 6 மாதத்துக்கு முன்னாடி அனுப்பிச்சிருக்காங்களே, திருப்பி கேட்பாங்கல்ல. இப்ப இதான் வெளிக்கட்சிக்கார அமிச்சிருந்தா பரவாயில்லையே சார். அதான் அது வந்து ஏதோ வந்து ஒரு நாங்க வெளிக்கட்சியிலேருந்து வந்துச்சு, அதனால நாங்க இதை வந்து வேணும்னே எங்க மேல பழிய சுமத்துறாங்க அப்படின்னு சொல்லி நீங்க சொல்லிட்டு இருக்க. அனுப்பி வச்சது உங்க சொந்த கட்சியை சேர்ந்த ஒரு ஆளு, அதுவும் சாதாரண கடைநிலை ஊழியர்லாம் கிடையாது, அவர் கண்டஸ்டண்டா இருந்தவர், பார்ட்டிசிபேட் பண்ணவர், அவரை மதிச்சுதானே சீட்டு கொடுத்துருப்பீங்க. அந்த மனுஷன் இந்த வீடியோ முதல்ல எப்படி கிடைச்சது அப்படின்னு கேட்டு பாக்குறப்பதான் அவர் டிரைவர் மூலியமா, அவர் டிரைவர் 15 வருஷமா அந்த பிரஜ்வால் ரேவண்ணாட்ட இருந்திருக்காப்புல, 15 வருஷமா அந்த ரேவண்ணா ஃபேமிலியோடைய. ஆனா அவர் சொல்ற ஸ்டோரி வேற, நான் அந்த வீடியோவே கொடுக்கலன்றாரு, அதுக்கப்புறம் கொடுத்தேன்றாரு, காங்கிரஸ்ட கொடுக்கல இவர்கிட்ட தான் கொடுத்தேன்றாரு, இவர்கிட்ட கொடுத்தா இவர் இப்படி கொண்டு போய் கோர்ட்ல கொடுக்காம மீடியா முன்னாடி காட்டுவார்னு எனக்கு தெரியாதுன்றாரு. ஆக மொத்தம் நடந்தது உண்மை. அந்த வீடியோல இருக்க முகம் அந்த பிரஜ்வால் ரேவண்ணாவோட முகமா அப்படின்ட்டு டவுட்டா இருக்குன்றா. நல்லா செல்ஃபி எடுக்கிறாரு, ஓட விட்டு பாக்குறாரு. அந்த வீடியோலாம் 2-3 கிளிப்பா, ரொம்பலாம் ஆசைப்படாதீங்க ரொம்பலாம் அந்த மாதிரி. ஆனா அந்த வீடியோல ஒட்டுமொத்தம் பென் டிரைவ்ஸ் இருக்கு இல்லையா, அந்த பென் டிரைவ்ஸ்ல எவ்வளவு வீடியோ, 2976 வீடியோ இருக்கா. கர்நாடகாவோட அந்த மகளிர் அந்த கமிஷன் இருக்கு பார்த்தீங்களா, அவங்க அதை பார்த்து ஆடி இந்தியாவோட பிக்கஸ்ட் அந்த கேஜிஎஃப்ல சொல்லுவாங்கல்ல, this is the biggest national issue, 2976 video. பா ப்ளீஸ் அவரை கொஞ்சம் ஃப்ரீயாக விடுங்க, ஒரு 10 நாள் ஃப்ரீயாக விட்டீங்கன்னா போதும், 10 நாள் போதும், இன்னும் ஒரு 26 ரவுண்டாக 3000 ஆக்கிடுவோம். அவருக்கும் கவுண்ட் கரெக்டாக இருக்கும், நமக்கும் கவுண்ட் கரெக்டாக இருக்கும். அதான் இதெல்லாம் வந்தது சார், சிக்குனது. அதான் இந்த 2976 வீடியோ ஒரு நாளைக்கு ஒன்றுன்னு கணக்கு பண்ணாலும் ஒரு வருஷத்துக்கு 365 நாள் ஓய்வே இல்லாமல் உழைச்சிருக்காப்புலையே. எம்பி ஆகிறதுக்கு முன்னாடியே பாவம் எவ்வளவு எஃபர்ட் எடுத்துருப்பாப்புல. அப்போ ஒரு நாளைக்கு காலையில ஒன்று மதியானம் ஒன்று, என்ன சார் சாப்பிட்றீங்க? இல்லை சார் தெரியும் நம்மளால இல்லை காலில் நிற்கவே முடியல. ஒரு நாளைக்கு 2 மேட்ச் ஆடி இருக்கா அவ்வளோ மனுஷன். ஆனால் இதெல்லாம் தெரிஞ்சது வெறும் ஒரு மனுஷன் சிக்குனது. எவ்வளவோ பேர் எவ்வளவோ விஷயங்கள் அங்கே இருக்கிறவங்க கொதிச்சு போயிருக்கிறாங்க. எவனை நம்புற, எப்பேற்பட்ட ஒரு விஷயம், எப்பேற்பட்ட ஒரு ஃபேமிலி, எல்லாரும். அதான் இவங்க லட்சணம்லாம் இப்பத்தானே தெரியும். இனிமேல் எவனாச்சும் உதவின்னு கேட்டு உள்ள உண்மையிலே உதவி பண்ணவே கூப்பிடுறான்னு வச்சுக்கோங்க.
வெறுத்து போய் வந்துருவாங்க, எவனையுமே நம்ப முடிய மாட்டேங்குது அப்படின்னு கொதிச்சு போயிருக்கிறாங்க. ஆனா இப்பயும் இவங்க வந்து யாரு தப்ப விட்டது எங்களுக்கு எதுவுமே தெரியாது, உங்க ஆள் தான் அடிச்சு லெட்டரை வெளில விட்டுட்டாங்கல்ல, அப்புறம் இதுக்கு மேல வேற என்னத்தை வேணும்? இவ்வளவு நடந்தும் எங்க ஐயா மோடி உட்கார்ந்துக்கிட்டு என்னென்னமோ பேசிக்கிட்டு இருப்பாரு. பெண்களுக்கு வந்து வழி தவறி போயிட்டாங்க, அவங்கள கெடுக்கிறாங்க, நீங்க எல்லாரும் சேர்ந்து தானே செய்றீங்க தெரியல. இதுக்கப்புறம் ஐயா மோடி வருவீங்க வாங்களேன். ஆனா இந்த பிரச்சனை எல்லாம் வெளியில எல்லா இடமும் தெரியணும், எல்லா இடமும் தெரியணும். இது ஏதோ ஒண்ணு, அதை நல்லா பார்த்தாங்க. இது வந்து ஒரு 4 சவத்துக்குள்ள நடந்தது, அதெல்லாம் ஓகே. நார்த்துல போய் பார்த்தோன்னு சொல்ல முடியாத அளவுக்கு சம்பவங்கள், ஏகப்பட்ட சாதனைகள் அவங்கள பொறுத்தவரை. இதெல்லாம் சம்பவங்கள் இல்லை, இதெல்லாம் நமக்கு தான் நொந்த சம்பவங்கள். அவங்களுக்கெல்லாம் வந்து வெளியில இந்த வீர பராக்கிரம சாகசங்கள் வாங்கி பார்த்தீங்கன்னா அதெல்லாம் அவங்களுக்கு அது எவ்வளோ நடந்திருக்கு. என்ன பண்ண போறாங்க? ஆனா இதையும் வந்து கொஞ்ச நாள் கழிச்சு அப்படியே மேல அள்ளி போட்டு பூவை வச்சுட்டு நடக்காத மாதிரியே போயிடுவாங்க. இதுக்கெல்லாம் வெக்கப்படுறாங்களா? ஜெர்மனி போனாலும் திரும்ப இங்க வராமலா இருக்க போகுது, மறுபடியும் எலெக்ஷன்ல நிக்காமலா இருக்க, மறந்துடுவோம் நம்மெல்லாம். அவங்க சொந்த கட்சி ஆளுங்க என்ன செய்ய வெளியில சொல்ல முடியணுமே. இல்ல இப்ப இவங்க என்ன தோண்ட தோண்ட என்னென்ன வருங்கிறது தெரியல, யார் யாருக்கிட்ட என்னென்ன மாட்டி இருக்குன்றது தெரியல, இன்னும் எவ்வளவு பேர் இந்த மாதிரி லிஸ்டில் உட்காந்து பக்க பக்கன்னு நெஞ்ச புடிச்சிட்டு இருக்காங்கன்னு தெரியல. ஏன்னா பல பேர்கிட்ட இருக்கும். ஸோ எல்லாரும் இதை மாரல் ஆஃப் the story, டிரைவர்கிட்ட உஷாரா இருந்துக்கோங்க, வேற எதுவும் இல்லை. நன்றி.